அம்மா கூட லாங் டிரைவ் போறது எவ்வளவு ஜாலியா இருக்கு. அம்மா, இன்னும் எவ்வளவு தூரமா போகணும்?
இன்னும் ரொம்ப தூரம் போனோம்ப்பா. ஷாம், தாலிஸ், காரு ரொம்ப தூரமா ஓட்டி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது. எங்கன்னா ஒரு ஹோட்டல்ல தங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அம்மா, கார் வேணா நான் ஓட்டட்டுமா? நல்லா நீங்க தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
ஷாம், நீ கார் ஓட்டுற அளவுக்கு பெரிய பையன் இல்ல, நீ சின்ன பையன். நானே எங்கன்னா ஹோட்டல் வந்தா காரை நிறுத்தி ரெஸ்ட் எடுக்கிறேன்.
அம்மா, அங்க பாருங்க, தூரத்துல ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்கு.
ஆமா தாலிஸ், நம்ம மூணு பேரும் அங்க தங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆமா. அம்மா, என்னம்மா இந்த ஹோட்டல் பார்க்கறதுக்கு எவ்வளவு பயங்கரமா இருக்கு. இந்த ஹோட்டல்ல நம்ம மட்டும் தான் தங்குறோம் போலயே.
தெரியலையேப்பா, வா உள்ள போய் பார்க்கலாம்.
சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
ஆண்டி, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம். இன்னைக்கு நைட் இங்க ஸ்டே பண்றதுக்கு எங்களுக்கு ரூம் கிடைக்குமா?
ஆ, ரூம் இருக்கு. ஆனா ரூம் எல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கு. நீங்க மூணு பேரும் ஒன்னா தங்கவே முடியாது. உங்க சின்ன பையனை கீழே தங்க வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் மாடியில போய் தங்கிக்கோங்க.
ஆ சரிங்க. தாலிஸ், நீ கீழ் ரூம்ல தங்கிக்க. ஷாம், நம்ம ரெண்டு பேரும் மாடியில தங்கிக்கிறோம், சரியா?
மல்லாக்கா படுத்துக்கிட்டு விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகமா இருக்கு. அப்படியே ஒரு தூக்கத்தை போடுவோம்.
ஏ குட்டி பையா, நல்லா தூங்குறியா? இரு, உன்னை மான்ஸ்டர் உலகத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
தாலிஸ், தாலிஸ், தாலிஸ்.
என்னாச்சுமா?
தாலிஸ் சத்தம் கேட்டுச்சுப்பா. வெளியே வந்து பார்த்தா காணோம், எங்கன்னு தெரியல. வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் தேடி பார்ப்போம்.
சரிம்மா. டாலிஷ், டாலிஷ், நல்லா தூங்கிட்டு இருந்தேன், இப்படி காணாது போய் என் தூக்கத்தையே கெடுத்துட்டான். டாலிஷ், டாலிஷ், எங்கடா இருக்க நீ?
தாலிஸ், தாலிஸ், எங்க இருக்க நீ? தாலிஸ், தாலிஸ்,
டாலிஷ், டாலிஷ், எங்கடா போன? ஆ!
டாலி, டாலிஷ், ஷாம் எங்க காணாத போயிட்டா? அங்க என்னமோ இருக்குது, கிட்ட போய் பார்ப்போம். அட, இது என்ன மந்திர கொகை மாதிரி இருக்கு? இதுக்குள்ள போய் பார்ப்போம், இதுக்குள்ள என்னமோ இருக்கு.
அம்மா என்னை காப்பாத்துங்கம்மா, அம்மா என்னை காப்பாத்துங்கம்மா.
ஏ குட்டி பையா, இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட போறது இல்ல. இன்னைக்கு உன்னை நான் சாப்பிட போறேன்.
ஏய் ஜோம்பி, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, எங்க அம்மா என்ன கண்டிப்பா காப்பாத்த வருவாங்க. ஏய்
ஹேய், இந்த இடத்துக்கு நீ எப்படி வந்த?
ஏ ஜோம்பி, எவ்வளவு தைரியமா இருந்தா என் பையனைய நீ கடத்திட்டு வருவ. இந்தா வாங்கிக்கோ.
ஹே ஜாலி ஜாலி, அம்மாவும் அண்ணனும் என்ன காப்பாத்திட்டாங்க. Jolly jolly. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.